தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
கத்தாழ நிற்கிது.
நான் உங்கள் Suji Suji Tamil YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்று பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் நாகர்கோவில் சென்ற இடத்துல வந்து இந்த வெண்டி செடியை வந்து பார்த்தோம். பார்க்கும்போது இன்னொரு அதிசயம் வந்து நாங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட எங்களோட கையின் சை சைஸில் மட்டும்தான் நாங்கள் வந்து வெண்டி இனம் பார்த்துருப்போம். இது கிட்டத்தட்ட ஒரு அடி நீளத்துக்கிட்ட இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வெண்டி செடியை வந்து உங்களுக்கு காட்டணுமென்றதுக்காண்டி காணொலியாக பதிவு செய்திருக்கிறோம். பாருங்கள், அந்த வெண்டியோட நீளத்தை பாருங்கள். இது வந்து ஒரு ஹைப்ரிட் இனத்தை சார்ந்தது என்று நான் நினைக்கின்றேன். இது மக்களுக்கு எத்தனை அளவு பயனை கொடுக்கும் என்று தெரியாது. ஆனால் ஒரு விவசாயிக்கு வந்து இது மிக ஒரு சிறந்த இதாக இருக்கும் என்றது மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.